என் பெயர் பூஜா. நான் ஒரு சாதாரணமான பெண்தான். படித்தது BA Tamil பட்டம். ஒரு காலத்தில் நான் என்னுடைய காதலனை ரொம்பவே காதலித்தேன். அந்த உணர்ச்சி பூர்வமான காதல்தான் அதை கல்யாணமாக மாற்றியது. என் கணவர் பெயர் ராகுல். அவரை நான் முதலில் பார்த்தது கல்லூரி விழாவில்தான். கொஞ்ச நாட்களில் நாங்கள் பேசவும் ஆரம்பித்தோம். பின்னால் நாங்கள் காதலிக்க ஆரம்பித்தோம். எங்கள் காதலை வீட்டில் ஒத்துக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். ராகுல் நிறைய முயற்சி செய்தார். கடைசியில் எங்கள் காதல் கல்யாணமாகவும் போய் முடிந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் கணவர் வீட்டில்தான் நாங்கள் ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். வீட்டில் அவரோட அம்மா, அப்பா, ராகுல், நானும் சேர்ந்து வாழ்ந்தோம். மாமியார் ரொம்ப நல்லவங்க. எனக்கு அம்மா மாதிரி இருந்தாங்க. எதுவும் செய்ய முடியாத வேலையா இருந்தா நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நகைச்சுவையா நடந்து வருவாங்க. மாமனாரும் அதிகமா பேச மாட்டார். ஆனா நேர்மையானவர் மாதிரி தான் இருந்தார். அந்த வீடு முழுசா சத்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கல்யாணம் நடந்து 2 வருஷம் ஆனது. எல்லாம் நிம்மதியா ஓடிருச்சு. திடீர்னு ஒரு நாள் மாமியார் மயங்கி விழுந்துட்டாங்க. சத்தம் கேட்டதற்கு பின்னாடி நாங்க ஓடி போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். ஆனா அவர்களை காப்பாத்த முடியல. அவங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஹார்ட் பிரச்சனை இருந்திருக்கு. அதனாலதான் அவர்களை காப்பாத்த முடியல அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அந்த ஒரு வாரம் எங்க வீட்டுல ஒரே அழுக, ஒரே மனம். ராகுல் ரொம்பவே மன அழுத்தத்தில் இருந்தார். அப்போதான் அவருக்கு லண்டன்ல வேலை வாய்ப்பு வந்துச்சு. நேரம் சரியில்லைனாலும் அவர் செல்ல முடிவும் பண்ணினார். அவர் போன நாள் எனக்கு ஒரே அழுகைதான். மனசு உடைந்துடுச்சு. ஆனால் உன்னால எல்லாத்தையும் பாத்துக்க முடியும். நீ ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பே, உனக்கு நிறைய திறமை இருக்கு, மாமனாருக்கு சப்போர்ட் ஆயிரு அண்ணன் சொல்லிட்டு போனாரு. ராகுல் போனதுக்கு அடுத்த நாள் முதல் அந்த வீடு ரொம்பவே வெறிச்சோடி போச்சு. மாமனாரும் நானும் மட்டும்தான் வீட்டில் இருந்தோம். என் மாமனார் என்கிட்ட அதிகமா பேசவே மாட்டாரு. சாப்பிட்டியா, தூங்குறியான்னு கேப்பாரு. அதுக்கு மேல என்கிட்ட எதுவும் பேசவே மாட்டாரு. குடும்பத்தை பார்த்துக்கிற வேலையெல்லாம் என் கையில் வந்துச்சு. சரிதான், நான் தானே பார்த்தாகணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்குள்ள கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. அது என்ன காரணம்னு தெரியல. ஒரு நாள் காலையில் மாமனாருக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அவர் பக்கத்துல போனேன். அவர் என்னை பார்த்த பார்வை அது வேற மாதிரியான பார்வையா இருந்தது. அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு பார்வை தெரியவே இல்லை. ஆனால் சத்தம் வந்துகிட்டே இருந்தது. மழை அதிகமா பெய்யுது. வீட்டுக்குள்ள தண்ணி வரும்னு ஜன்னல் மூட சொல்ல வந்தேன். நான் உடனே திடுக்கிட்டு கதவை திறந்தேன். அவர் மழையில் நனைஞ்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தார். ஒரு கணம் அவர் எனக்கு நெருக்கமாக நின்னார். என்னோட கண்கள் நேரா அவரோட கண்களை பார்த்துச்சு. அந்த பார்வை அது ஒரு பாசமோ பெரியவரோட பார்வையோ இல்ல. அது ஒரு வேற எண்ணத்தோட கண்ணோட்டம். பூஜா, நீ சின்ன பொண்ணு இல்ல. என்னதான் நீ என்னோட மகனுக்கு மனைவியா இருந்தாலும் உன்னை பார்த்தாலே என் மனசு நிம்மதியா இருக்க மாட்டேங்குது. இரவு முழுக்க என் கனவுல நீதான் வர்ற, நீ என் பக்கத்திலேயே வாழ்ற. ஆனா நான் உன்னை காதலிக்க கூட முடியல. நெஞ்சமெல்லாம் அப்படியே வலிக்குது.
அந்த வார்த்தைகள் என் காதை கிழிப்பது போல் இருந்தது. என் மூச்சை அடைப்பது போன்றும் இருந்தது. நான் உடனே கதவை மூடினேன். வீட்டுக்குள் நுழைந்தேன். கதவை உள்ளே நல்லா லாக் பண்ணினேன். அவர் கதவுக்கு வெளியே நின்றுகிட்டே பேசிக்கிட்டே இருந்தார். பூஜா, நான் உன்னை பார்த்து சொல்றேன், இது பாவம் இல்ல, உண்மையா பேசுறேன். காதல் பாவமா? அந்த இரவு முழுக்க நான் கதவுக்குள்ள நின்னுகிட்டு இருந்தேன். மழை கொட்டிக்கிட்டே இருந்தது. நான் கதவிலே சாய்ந்து அழுதேன். அது மழையா என் கண்ணீரான்னு தெரியாம போச்சு. என் உள்ளம் கட்டாயப்படுத்திய குரலை கேட்க வைக்க செய்தது. இவங்க நம்ம மாமனார் தான். இவர் ஏன் நம்ம கிட்ட இப்படிலாம் பேசுறாரு? இரவு முழுக்க தூக்கம் வரவே இல்ல. அவருடைய போக்கு, அந்த கண்கள், அந்த வார்த்தைகள் என் மீது என்னோட கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி அவர் நடந்ததில்லை. என் நெஞ்சு பதறி போச்சு. அந்த ராத்திரியில் அந்த மாதிரி நடந்ததற்கு அப்புறம் என் மனசு முழுக்க ஒரே குழப்பம். மாமனார் இந்த மாதிரியா என்ன பத்தி நினைச்சிட்டு இருந்தாரா? அவர் சொல்லிய வார்த்தைகள் என் காதுல இன்னும் ஒலிக்குது. நீ என் கனவில் வர, நீ சின்ன பொண்ணு இல்ல, இப்படிலாம் பேசினாரு. உடம்பு முழுக்க ஒரே நடுக்கம். நான் யாரு கூட இருக்கிறேனோ தெரியாம போச்சு. நான் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். ஆனா இந்த வீட்டில் நிம்மதியா தூங்க முடியாத நிலையில் இருக்கேன். அடுத்த நாள் காலையில் மாமனார் வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. நேத்து கொஞ்சம் குடிச்சிருந்தேன் பூஜா, ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோ. அவர் சொன்னதும் என் மனசுக்குள்ள எந்த ஆளை நம்ப கூடாதுன்னு தோணுச்சு. என்னால வாயை திறந்து கூட பேச முடியல. பேசாம உள்ள போயிட்டேன். ஆனா அவர் பார்வை மட்டும் மாறல. அதே வேற மாதிரியான பார்வை. அந்த பார்வையை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வந்துருச்சு. நாள்கள் செல்ல செல்ல நான் சமையலறைக்கு போனாலே அவரும் அங்கேயே இருப்பாரு. நான் மனவேதனையாக தான் தோணும். அம்மா என் கண்கள்ல இருக்கிற வழிய பார்த்தாங்க. ஆனால் நான் எதுவும் சொல்லாததுன்னா அவங்க என்கிட்ட எதுவுமே கேட்கல. சும்மா என்ன தடவி, என்ன நடந்தாலும் சரி, நீ இப்ப நிம்மதியா இரு, ராகுல் வந்த பிறகு பேசலாம்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை எனக்கு நிம்மதியா இருந்தது. ஒரு வாரம் ஊர்ல இருந்தேன். அந்த நாட்கள்ல தான் எனக்கு உண்மையெல்லாம் புரிஞ்சுது. நான் உண்மையெல்லாம் எந்த தப்பும் செய்யல. உண்மையானவளா தான் இருந்தேன். நான் ஒரு கெட்டவளும் கிடையாது. அங்கு நடந்த தப்புக்கு என்னோட எந்த நடத்தையும் காரணம் கிடையாது. தப்பு எல்லாமே அவரோட பார்வையிலும் அவருடைய ஆசையிலும் தான் இருக்கு. அத புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு மன உறுதி என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா வெளியில தான் சொல்ல முடியல. என் மனசுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு வார்த்தை தான் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் என்னை இழக்க கூடாது. நான் என்னை யார்கிட்டையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. ஆனால் என் மனசுக்குள்ள மட்டும் நான் தெரியும், நீ தப்பானவள் கிடையாது பூஜா, நீ தப்பானவள் கிடையாது. நாட்கள் ஓடின. ஊர்ல நான் நிம்மதியா இருந்தாலும் ராகுல் மட்டும் தினமும் கால் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு ஏதோ தோன்றுச்சு போல. ஒரு நாள் நேரா வீடியோ காலை கேட்டான். நீ ஊர்ல இருக்கிறதால அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு பூஜா, ஒரு மாதிரியா பேசுறாரு, ஏதோ கவலையா இருப்பாரு போல. அந்த வார்த்தை என் காதுக்குள்ள பயங்கரமா ஒலிச்சுது. எனக்கே கோபமா வந்துச்சு. அவர் கவலையா இருக்காரா?
அப்பனா நான் தான் அந்த வீட்டில் பயந்துகிட்டு இருந்தேன். நான் தான் தினமும் தப்பி பிழைச்சு ஓடிக்கிட்டு இருந்தேன். நான் தான் சாப்பாடும் தூக்கமும் இல்லாமல் அந்த வீட்டில் இருந்தேன். ஆனா ராகுல் அந்த விஷயங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அவன் என்ன எல்லாமே அப்பா தனியா இருக்காரு, அப்பா கஷ்டப்படுறாரு அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். நான் எதுவுமே சொல்லவும் இல்லை. ரொம்பவும் மனமா இருந்தேன். சில விஷயங்களை நம்ம சொன்னாலும் புரியாதவங்க இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கையில் மூழ்கி உண்மையை கண்ணை மூடிக்கிட்டு பார்க்கவே மாட்டாங்க. அதனால நான் அவனோட பேசுறத பெருசாவே எடுத்துக்கல. உண்மையா பேச ஆரம்பிக்கிறதுக்கே அவன் இன்னும் தயாரா இல்ல போல அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு ஒரு விஷயம் எனக்கு நல்லா புரிந்தது. உண்மை சொல்ல வேண்டும்னு நம்ம கையில் இருக்கலாம், அது கட்டாயத்திலும் இருக்கலாம். ஆனா அதை கேட்கறதுக்கு அவங்களுக்கு மனசு இருக்கணும். நான் இப்ப ஊர்ல இருந்தாலும் மனசுக்குள்ள நிம்மதி இல்ல. அவர் என்ன பார்க்கிற பார்வையோ அவர் நடந்துகிட்டதோ எல்லாம் தினமும் என் கனவிலும் நினைவிலும் வந்துட்டே இருந்தது. அது மனசுக்குள்ள என்னுடைய தைரியமும் என் கூடவே இருக்குன்னு நான் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டேன். பிறகு அப்பதான் அந்த ஒரு நாளும் வந்தது. வீடு முழுக்க அமைதியாக இருந்தது. மாமனார் வெளியே போயிருந்தார். நேரம் மாலைக்கு சரியாக 5 மணி. அந்த நேரத்தில் வீட்டின் வாசல் கதவை யாரோ வேகமாக தட்டினாங்க. நான் கதவை திறந்த போது போலீஸ் சீருடையில் 2 பேர், கூட பக்கத்து வீட்டு பாட்டியின் பேரன். நான் ஆச்சரியப்பட்டேன். அக்கா பயப்படாதீங்க, நான் பக்கத்து வீட்டு பாட்டியோட பேரன்தான். நீங்க கஷ்டப்படுறத பார்த்ததற்கு பிறகுதான் போலீஸை வர சொன்னோம் என்று அந்த பாட்டியின் பையன் சொன்னான். நாங்க கிட்டத்தட்ட 2 வாரமா கவனிக்கிறோம் அக்கா. நீங்களும் உங்க மாமனாரும் தனியாக இருக்கீங்க. அவர் நடந்துக்கிற விதம் சரி இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாம உங்க மாமியார் ரொம்ப நல்லவங்க. அவங்க செத்ததிலேயே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. இத ரொம்ப நாளாவே நானும் என்னோட பாட்டியும் மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிட்டே இருந்தோம். அதனாலதான் நாங்க இப்ப போலீஸ வர வச்சோம். மாமனார் ஒவ்வொரு நாளும் செய்த லீலைகள் தெரிய வந்தது. மேலும் மாமியார் இறந்த தேதியை கேட்டு வாங்கிய போலீஸ்காரர் மாமனார் மாமியாரை கொலை செய்தது தெரிய வந்தது. அந்த பெண்ணுக்கும் இப்போது புரிஞ்சு போச்சு. மாமியார் இறந்தது இயற்கை மரணம் அல்ல, மாமனார் திட்டமிட்டு மாமியாரை கொலை செய்திருக்கிறார். இந்த விஷயத்தால் நான் மிகவும் அதிர்ச்சியடைந்தேன். இவர் ஆளுதான் ஒரு மாதிரியான ஆளுன்னு, இவர் ஆளுதான் ஒரு மாதிரியான ஆளுன்னு எனக்கு இப்பதான் முழுசா புரிஞ்சுது. போலீஸ் எல்லா ஆதாரங்களையும் சேகரிச்சாங்க. மாமியாரோட உடலில் இருந்து எடுத்த டாக்ஸிக் ரிப்போர்ட், அவர் வாங்கின மருந்து பில்கள், அண்ட வீட்டுக்காரங்க கொடுத்த சாட்சியும் எல்லாமே மாமனாருக்கு எதிரா திரும்பிட்டு அவர் முகம் வெளுத்து போச்சு. கைது செய்யப்படுற நேரத்துல கூட அவர் என்னை ஒரு முறை பார்த்தார். அந்த பார்வையில் இன்னும் அந்த வேற எண்ணம் தெரிஞ்சது. ஆனா இப்போ எனக்கு பயம் இல்ல, கோபம்தான் வந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னையும் கூப்பிட்டாங்க. நான் எல்லா விஷயத்தையும் சொன்னேன். மழையில் நனைஞ்சுக்கிட்டு வந்து சொன்ன வார்த்தைகள், தினமும் என்னை தொடர்ந்து வந்த பார்வை, இகழ் சமையலறையில் தேவையில்லாமல் அருகில் நிற்கிறது, எல்லாத்தையும் விரிவா சொன்னேன். இன்ஸ்பெக்டர் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமா கேட்டார்.
நீங்கள் ரொம்ப தைரியமா இருந்திருக்கீங்க பூஜா. இது போன்ற விஷயங்களை பல பெண்கள் பயந்து மறைச்சிடுறாங்க. நீங்க பேசினதாலதான் இவ்வளவு பெரிய கொலையும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த நாள் மாலை ராகுலுக்கு வீடியோ கால் பண்ணினேன். அவன் லண்டனில் இருந்து உடனே டிக்கெட் புக் பண்ணி அடுத்த நாள் காலை வந்துட்டான். விமான நிலையத்திலிருந்து நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தான். என்னை பார்த்ததும் கட்டி பிடிச்சு அழுதா. பூஜா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்பா இப்படியெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்ல. நீ தனியா இவ்வளவு சந்திச்சிருக்க, என்னால நினைச்சுக்கவே முடியல அப்படின்னு சொன்னான். நான் அவனை ஆறுதலா தட்டி கொடுத்தேன். ராகுல், நானும் முதல்ல நம்பல, ஆனா உண்மை இப்ப வெளியே வந்துருச்சு. இனி நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அப்போதான் அவனுக்கு நான் சந்தித்த மன உளைச்சல் எல்லாம் முழுசா புரிஞ்சுது. அவன் என்னை விட்டு போனது தவறு அப்படின்னு உணர்ந்தான். கேஸ் கோர்ட்டுக்கு போச்சு. மாமனாருக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சது. மாமியாரை கொலை செய்தது, என் மீது தவறான எண்ணத்தோடு நடந்து கொண்டது எல்லாத்துக்கும் சேர்த்து கடுமையான தண்டனை. கோர்ட் ஹாலில் தீர்ப்பு சொல்லப்படுற நேரத்துல அவர் என்னை ஒரு முறை பார்த்தார். இம்முறை அந்த பார்வையில் கோபமும் வெறுப்பும் மட்டும்தான் இருந்தது. ஆனா எனக்கு ஒரு நிம்மதி வந்துச்சு. நான் தப்பு செய்யல. நான் தைரியமா நின்னேன். உண்மையை வெளியே கொண்டு வந்தேன். ராகுல் லண்டன் வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்கேயே தங்கிட்டா. நாங்க புது வீடு வாங்கி குடி போனோம். சின்னதா ஒரு பிளாட். ஆனா அது எங்களோடது மட்டும், யாரோட நிழலும் இல்லாம, யாரோட பயமும் இல்லாம. மாமியார் நினைச்சு ஒரு நாள் கோவிலுக்கு போய் அஞ்சலி செலுத்தினோம். அவங்க ஆசீர்வாதம் எப்பவும் என் கூட இருக்குன்னு எனக்கு தோணுது. இப்போ நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ராகுல் என்ன ரொம்ப புரிஞ்சுக்கிட்டான். நான் அனுபவிச்ச வழிய அவனால உணர முடியுது. நான் இப்போ ஒரு சின்ன வேலைக்கும் போறேன். பள்ளியில் தமிழ் டீச்சரா. குழந்தைகளோட பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வந்ததும் ராகுல் என்னை கட்டிப்பிடிச்சு என் தைரியசாலி அப்படின்னு கூப்பிடுவான். சில சமயம் இரவு தூக்கத்தில் திடீர்னு விழிச்சிடுவேன். அந்த மழையும் அந்த கதவும் அந்த பார்வையும் நினைவுக்கு வரும். ஆனா உடனே ராகுல் என்னை இறுக்கி கட்டி பிடிச்சுக்குவான். எல்லாம் முடிஞ்சிருச்சு பூஜா, இனி நீ நிம்மதியா தூங்கு அப்படின்னு சொல்லுவான். அவன் கைகளுக்குள்ள எனக்கு உலகமே பாதுகாப்பா தெரியுது. நான் பூஜா, ஒரு சாதாரண பெண். ஆனா இப்ப எனக்கு தெரியும் சாதாரண பெண்களுக்குள்ளேயும் எவ்வளவு தைரியம் இருக்கு. நான் என்னை இழக்கல, நான் என்னை காப்பாத்திக்கிட்டேன். உண்மையை சொன்னேன், நியாயத்தை வென்றேன். இது என்னோட கதை. என்ன மாதிரி பல பெண்கள் இன்னும் பயத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரே வார்த்தை, பயப்படாதீங்க, உங்க குரலை உயர்த்துங்க, உண்மை எப்பவும் ஜெயிக்கும். இந்த கதை முடியல, இது தொடருது. என் சிரிப்போடு, என் சந்தோஷத்தோடு, என் தைரியத்தோடு, ராகுலோடு. நாங்க புது பிளாட்டில் குடியேறினது முதல் 6 மாசம் ரொம்ப அழகா ஓடுச்சு.
காலையில எழுந்ததும் ராகுல் காப்பி போட்டு கொடுப்பான். நான் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அவன் என்னை கட்டி பிடிச்சு என் தைரியசாலி டீச்சர்னு கிண்டல் பண்ணுவான். மாலை வீட்டுக்கு வந்ததும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்போம், டிவி பார்ப்போம். இரவு பால்கனியில் உட்கார்ந்து நட்சத்திரங்களை பார்த்துக்கிட்டு பேசுவோம். அந்த நாட்கள் எனக்கு சொர்க்கம் மாதிரி இருந்தது. ஆனா ஒரு நாள் திடீர்னு எனக்கு உடம்பு முடியல. கும்டல், வாந்தி, தலை சுத்துற மாதிரி. ராகுல் பயந்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். டாக்டர் ஸ்கான் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. கவலைப்படாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் பெற்றோராக போறீங்க, கர்ப்பமாயிருக்கு. ராகுல் கண்ணில் ஆச்சரியமும் சந்தோஷமும் ஒரே நேரத்தில் தெரிஞ்சது. அவன் என்னை இறுக்கி கட்டி பிடிச்சு, பூஜா, நமக்கு குழந்தையா, நிஜமாவான்னு கேட்டா. நானும் அழுதேன், சந்தோஷத்துல அழுதேன். அந்த நிமிஷம் என் வாழ்க்கையில மறக்க முடியாதது. கர்ப்ப காலம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. மார்னிங் சிக்னஸ், உடம்பு வலி, தூக்கம் இல்லாம எல்லாம் வந்துச்சு. ஆனா ராகுல் என்ன ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டான். ஆபீஸ் வேலைய ஹோம் ஆபீஸா மாத்திக்கிட்டு என் பக்கத்திலேயே இருந்தான். எனக்கு பிடிச்ச பழங்கள், ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவான். இரவு எனக்கு தூக்கம் வரலன்னா குழந்தைக்கு லுல்லபி பாடுவான். என் அம்மா அப்பா வந்து என்ன பார்த்தாங்க. அவங்க என்ன பார்த்ததும் கண்ணீர் விட்டாங்க. பூஜா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, நாங்க உன்கிட்ட எதுவும் கேட்காம இருந்ததே தப்புன்னு அம்மா சொன்னாங்க. நான் உங்களை ஆறுதலா தட்டி கொடுத்தேன். இப்ப எல்லாம் நல்லா இருக்கு அம்மா, இனி இப்படி ஒரு நிழல் கூட வராது. 9வது மாசம் வந்ததும் டெலிவரி டேட் வந்துச்சு. ராகுல் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணினான். டெலிவரி ரொம்ப கஷ்டமா போச்சு. பெயின் ரொம்பவே அதிகமா இருந்தது. நான் கத்தினேன், அழுதேன். ராகுல் என் கைய புடிச்சுக்கிட்டு, பூஜா நீ தைரியமா இரு, நான் இருக்கேன்னு திரும்ப திரும்ப சொன்னான். கடைசியில ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. டாக்டர் குழந்தையை என் கையில் கொடுத்தாங்க. அந்த சின்ன முகம், சின்ன கைகள், எனக்கு உலகமே அந்த குழந்தையா தெரிஞ்சது. ராகுல் குழந்தைய பார்த்து அழுதா. பூஜா, நம்ம பையன், நம்ம ராகுல் ஜூனியர்னு சொன்னா. நாங்க குழந்தைக்கு பேர் ஆரவுன்னு வச்சோம். அமைதியான குரல் அப்படின்னு அர்த்தம். ஆரவு வந்ததும் எங்க வீடு முழுக்க சிரிப்பும் அழுகையும் கலந்த சந்தோஷமா மாறிடுச்சு. இரவு முழுக்க எழுந்து பால் கொடுப்பேன். ராகுல் டைபர் மாத்துவான். ரெண்டு பேரும் தூக்கம் இல்லாம சிரிச்சுக்கிட்டே இருப்போம். ஆரவுக்கு ஒரு வயசானதும் நான் மறுபடியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சேன். பார்ட் டைம் வேலை. குழந்தைய டே கேர் விட்டுட்டு போவேன். மாலை வந்ததும் ஆரவு என்னை பார்த்ததும் அம்மான்னு ஓடி வருவான். அந்த ஒரு வார்த்தைக்காகவே நான் உலகத்தையே வெல்ல முடியும் மாதிரி தோணும். சில சமயம் இரவு ஆரவு தூங்கினதும் ராகுல் என்னை பால்கனிக்கு கூட்டிட்டு போவான். பூஜா, நீ இல்லைன்னா நான் எங்க இருந்திருப்பேன் தெரியுமா? நீதான் என் உலகம், நீதான் என் தைரியம்னு சொல்லுவான். நான் அவன் தோளில் சாய்ந்து நானும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லுவேன். இப்போ ஆரவுக்கு 3 வயசு. அவன் ஓடி ஆடி விளையாடுறான். நான் ஸ்கூலில் ஃபுல் டைம் டீச்சரா வேலை செய்யறேன். ராகுல் ஒரு நல்ல கம்பெனியில் மேனேஜரா இருக்கான். நாங்க வார வாரம் என் அம்மா வீட்டுக்கு போவோம். அவங்க ஆரவ கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
சில நேரம் தனியா உட்காந்து யோசிப்பேன். அந்த மழையும் அந்த பயமும் அந்த கொடூரமான பார்வையும் இப்போ கனவு மாதிரி தோணுது. ஆனா அது நிஜம்தான். அந்த நிஜத்தை நான் எதிர்கொண்டேன், அதை ஜெயிச்சேன். அதனாலதான் இப்போ இந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் இன்னும் சொல்றேன், எந்த பெண்ணுக்காவது இப்படி ஒரு நிழல் வந்தா பயப்படாதீங்க. குரல் கொடுங்க, உதவி கேளுங்க, உங்க தைரியத்தை நம்புங்க, உங்களை காப்பாத்திக்கங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை உங்களோடது, உங்களுக்கு மட்டும்தான். இது பூஜாவோட கதை. இது ஒரு முடிவில்லாத கதை. ஏன்னா என் சிரிப்பு, என் குழந்தையோட அழுகை, என் கணவரோட அன்பு, இது எல்லாம் தினமும் தொடருது. நான் பூஜா, ஒரு சாதாரண பெண். ஆனா இப்போ ஒரு தாய், ஒரு வெற்றியாளர், ஒரு சந்தோஷமான மனைவி. என் கதை இங்கே முடியுதில்ல, இங்கேதான் ஆரம்பிக்குது. என் பெயர் பூஜா. நான் ஒரு சாதாரணமான பெண்தான். படித்தது BA Tamil பட்டம். ஒரு காலத்தில் நான் என்னுடைய காதலனை ரொம்பவே காதலித்தேன். அந்த உணர்ச்சி பூர்வமான காதல்தான் அதை கல்யாணமாக மாற்றியது. என் கணவர் பெயர் ராகுல். அவரை நான் முதலில் பார்த்தது கல்லூரி விழாவில்தான். கொஞ்ச நாட்களில் நாங்கள் பேசவும் ஆரம்பித்தோம். பின்னால் நாங்கள் காதலிக்க ஆரம்பித்தோம். எங்கள் காதலை வீட்டில் ஒத்துக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். ராகுல் நிறைய முயற்சி செய்தார். கடைசியில் எங்கள் காதல் கல்யாணமாகவும் போய் முடிந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் கணவர் வீட்டில்தான் நாங்கள் ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். வீட்டில் அவரோட அம்மா, அப்பா, ராகுல், நானும் சேர்ந்து வாழ்ந்தோம். மாமியார் ரொம்ப நல்லவங்க, எனக்கு அம்மா மாதிரி இருந்தாங்க. எதுவும் செய்ய முடியாத வேலையா இருந்தா நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நகைச்சுவையா நடந்து வருவாங்க. மாமனாரும் அதிகமா பேச மாட்டார். ஆனா நேர்மையானவர் மாதிரி தான் இருந்தார். அந்த வீடு முழுசா சத்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கல்யாணம் நடந்து 2 வருஷம் ஆனது. எல்லாம் நிம்மதியா ஓடிருச்சு. திடீர்னு ஒரு நாள் மாமியார் மயங்கி விழுந்துட்டாங்க. சத்தம் கேட்டதற்கு பின்னாடி நாங்க ஓடி போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். ஆனா அவர்களை காப்பாத்த முடியல. அவங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஹார்ட் பிரச்சனை இருந்திருக்கு. அதனாலதான் அவர்களை காப்பாத்த முடியல அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அந்த ஒரு வாரம் எங்க வீட்டுல ஒரே அழுக, ஒரே மனம். ராகுல் ரொம்பவே மன அழுத்தத்தில் இருந்தார். அப்போதான் அவருக்கு லண்டன்ல வேலை வாய்ப்பு வந்துச்சு. நேரம் சரியில்லைனாலும் அவர் செல்ல முடிவும் பண்ணினார். அவர் போன நாள் எனக்கு ஒரே அழுகைதான். மனசு உடைந்துடுச்சு. ஆனால் உன்னால எல்லாத்தையும் பாத்துக்க முடியும். நீ ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பே, உனக்கு நிறைய திறமை இருக்கு, மாமனாருக்கு சப்போர்ட் ஆயிரு அன்னு சொல்லிட்டு போனாரு. ராகுல் போனதுக்கு அடுத்த நாள் முதல் அந்த வீடு ரொம்பவே வெறிச்சோடி போச்சு. மாமனாரும் நானும் மட்டும்தான் வீட்டில் இருந்தோம். என் மாமனார் என்கிட்ட அதிகமா பேசவே மாட்டாரு. சாப்பிட்டியா, தூங்குறியான்னு கேப்பாரு. அதுக்கு மேல என்கிட்ட எதுவும் பேசவே மாட்டாரு. குடும்பத்தை பார்த்துக்கிற வேலையெல்லாம் என் கையில் வந்துச்சு.